வணக்கம் மக்களே, சற்று முன் வெளியான முக்கிய அறிவிப்பு, மகிழ்ச்சி அறிவிப்புன்னு கூட சொல்லலாம். கேஸ் சிலிண்டர் நம்ம இனிமே ரூபாய் 600க்கு வந்து பெறலாம் அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகிருக்கு. இதை எப்படி பெறணும், 600 ரூபாய்க்கு எப்படி கிடைக்கும், இதுக்கு யாரெல்லாம் வந்து எலிஜிபிள் அப்படின்ற தகவலை தெரிஞ்சுக்க வீடியோ கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் முழுக்க பாருங்கள். அப்போ தான் நம்ம என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது தெளிவாக புரியும். அண்ட் இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. ஆல்ரெடி பார்த்துட்டு இருக்க வியூவர்ஸாக இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் ஹாய்ன்னு சொல்லிட்டு போங்க. நீங்கள் போடக்கூடிய ஒவ்வொரு லைக்குமே பார்த்தீங்கன்னா இந்த இன்ஃபர்மேஷன் நிறைய பேருக்கு போய் சேர்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பட்டனை தட்டி விட்டுருங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைவரோட அன்றாட வாழ்க்கைக்கு வந்து இந்த கேஸ் சிலிண்டருங்கிறது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக பயன்படுத்தப்பட்டு வந்துட்டு இருக்கு. கிராமமாக இருந்தாலும் சரி, சிட்டியாக இருந்தாலும் சரி, விறகு மூலமாக வந்து சமைக்கிறதுன்றது ரொம்பவே குறைஞ்சிருச்சு. இப்போ வந்து கேஸ் சிலிண்டர்கள் வச்சு தான் அனைவருமே நம்ம சமைச்சிட்டு வந்துட்டுருக்கோம். இந்த நிலையில் கேஸ் சிலிண்டர் மாதம் மாதம் வந்து ஒரு டைம் ஏற்றப்படுது, இறக்குது, இந்த மாதிரி நிலையில் போயிட்டுருக்கு. இப்போது சிலிண்டர் வந்து ரூபாய் 600க்கு பெறலாம் அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் வெளியாகிருக்கு. அது எப்படி பெறணும், என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். இப்போ தமிழகத்தில் கச்சா எரிபொருள் விலை, ஏற்றுமதி, இறக்குமதி ஆகியவற்றை பொறுத்தே கேஸ் சிலிண்டரின் விலையை எண்ணெய் நிறுவனங்கள் நிர்ணயம் செய்கின்றன. அந்த வகையில் கடந்த சில மாதங்களாகவே வீட்டு உபயோக சிலிண்டரின் விலையில் எந்தவித மாற்றமும் செய்யப்படவில்லை. ஆனால் வணிக உபயோக சிலிண்டரின் விலை மட்டுமே தொடர்ந்து உயர்த்தப்பட்டு வருகிறது. மேலும் பிரதம மந்திரி உஜ்வாலா திட்டத்தின் வாயிலாக வறுமை கோட்டிற்கு கீழ் வாழும் குடும்பங்களுக்கு எல்பிஜி இணைப்புகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதனுடன் ஆண்டிற்கு 12 சிலிண்டர்களுக்கு ரூபாய் 300 மானியமும் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது இந்தியாவில் வீட்டு உபயோக எரிவாயு சிலிண்டரின் விலை ரூபாய் 950ஆக உள்ளது. இதனை மானியத்துடன் சேர்த்து நீங்கள் ரூபாய் 600க்கு பெறலாம் என்று கூறப்பட்டுள்ளது. ஸோ என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்குது. இது நிறைய மக்களுக்கு வந்து தெரியாமையே இருக்குது. அதனால் அனைவருமே 950 ரூபா அதை பே பண்ணி தான் நம்ம வாங்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு மானியம்ன்றது பார்த்திங்கன்னா வெறும் 20 ரூபா 30 ரூபா தான் ஏறும். இந்த உஜ்வாலா திட்டத்தில் யாரெல்லாம் வந்து இணையிறீங்களோ அவங்களுக்கு 300 ரூபா வந்து மானியம் கம்பல்சரி வழங்கப்பட்டுரும். ஸோ 950 ரூபா இருக்குது அப்படின்னா அதில் 300 ரூபா கழிச்சிட்டு உங்களுக்கு 600 ரூபாய்க்கு வந்து நீங்கள் அந்த கேஸ் சிலிண்டரை பெற்றுக்கிற மாதிரி தான் வந்து வரும். அந்த 300 ரூபாங்கிறது உங்களோட மானியமாக வந்துடும். ஸோ டோட்டலாக 600 ரூபா தான் வரும். ஸோ மக்களே, இந்த உஜ்வாலா கேஸ் சிலிண்டர் திட்டம் பற்றி உங்களுக்கு தெரியாமல் இருக்குன்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதை பற்றின ஒரு வீடியோ போடுறேன். கண்டிப்பாக இதில் வந்து நீங்களும் ஜாயின் பண்ணி பயனடைங்க. மேலும் இது போன்ற கவர்மெண்ட் அறிவிக்கிற அனைத்து உண்மை தகவலையும் உடனுக்குடனே தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பட்டனையும் தட்டி விட்டுருங்க. வேணுங்கிறவங்களுக்கு ஷேரும் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.